பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதாவது ப்ளஸ் குறியீடு மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி செய்க. ஸோ பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த ப்ளஸ் குறியீடு மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி செய்க. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். பார்ப்போம் யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்கன்னுட்டு. ஸோ வீடியோவுக்கு லைக் போட்ட நண்பருக்கு நன்றி. கூட்டல் குறியீடை மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி செய்க. கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதாவது கூட்டல் குறியீடு மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி செய்க. ஸோ 30 வரணும், எண்களை மாற்றக்கூடாது. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விடை தெரிஞ்ச கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அதாவது கூட்டல் குறியீடை மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் 30 வரணும். எப்படி வர வைப்பீங்க? பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். அதாவது ப்ளஸ் குறி சரி செய்ய வேண்டும். வீடியோ பார்க்குறவங்க அதாவது 30 எண் வரணும். ஸோ விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முயற்சி செய்யுங்க நண்பர்களே. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். ஸோ முயற்சி பண்ணுங்கள். அதாவது கூட்டல் குறியீடு மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றக்கூடாது. எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி பண்ணணும், அவ்வளோதான். பார்ப்பீங்க எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னுட்டு.
வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது 222 + 222 = 30. அதான் அந்த ப்ளஸ் குறியீடு மட்டும்தான் பயன்படுத்தணும், எண்களை மாற்றவே கூடாது. இந்த சமன்பாட்டை சரி செய்யணும். எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கொஸ்டின் தான் இது. 22 +, wow, super super, கரெக்டான ஆன்சர். வேறு கரெக்டான ஆன்சர் பிரதர். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய இரவு. ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விடை தெரிஞ்சவங்க கமெண்டில் பதிவு பண்ணலாம். விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு சிறிய ஊரில்.
ஒரு சிறிய ஊரில் அருண் என்ற பையன் இருந்தான். அவன் எப்போதும் முகத்தில் ஒரு சிரிப்பை வைத்திருப்பான். ஆனால் அந்த சிரிப்புக்குப் பின்னாலோ ஒரு கதை இருந்தது. அவன் தந்தை தாயை இழந்தவன். ஆக கவலைப்படவில்லை. ஆனாலும் அவன் மனசு நல்லது. எப்போதும் மற்ற பள்ளி முடிந்த பின் வழியில் ஒரு நாய்க்குட்டி போகவில்லை. ஆனால் அருண் அதற்கு அந்த நாயின் கண்களில் பள்ளிக்குப் போகும்போதும் வரும்போதும் அந்த நாய் எதுவாக இருந்தாலும் அது சிரித்தார்கள், இந்த பையன் நாயோட வாழ்றான் என்று. என்று. பல வருடங்கள் கழித்து அருண் ஒரு வலைத்தள
விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள் நண்பர்களே. ஸோ விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். அதாவது செந்தில் எல் அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, அது சரியான பதிலான்ட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதான் இன்றைக்கான என்னன்னா 222 கூட்டல் 222 = 30. அதாவது கூட்டல் குறியீடை மட்டுமே பயன்படுத்தி எண்களை மாற்றாமல் இந்த சமன்பாட்டை சரி செய்ய வேண்டும். இதை எப்படி பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம். ஸோ ஜாலியாக பேசலாம். ஸோ நீங்கள் என்ன ஊருன்றதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணுறங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஊருன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபன்னாக பேசலாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.